Jeeva cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். என்னங்க ஒரு rajinikanth சூப்பர் ஸ்டார் rajinikanth, ilayaraja மேடை, அறப்பாட்டில் பீரு, நல்லா காசிப் கேட்பாரு, பயங்கர சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா 2 நாளா சினிமா தொடர்பான விஷயங்கள்லாம். அது rajinikanth மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜண்ட், ilayaraja மாதிரி ஒரு இசை சாம்ராஜ்யத்தினுடைய சக்கரவர்த்தி, அவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி நாங்கள் ஒரு சாதாரண மனிதர்களாக ரொம்ப ஒரு சராசரியாக எல்லாம் இயல்பாக இருந்தோம் அப்படின்னு இப்போ அவங்க அதை சொல்ல வேண்டிய அவசியம் கூட கிடையாது. ஏன்னா அவங்க சொல்றது ஒரு 28-30 வயசுல இந்த அளவுக்கு பெரிய புகழ் பெறாத ஒரு காலகட்டம். அப்பயே புகழ் தான். ஜானி முள்ளுமலரும் காலத்திலேயே rajinikanth இளையராஜாவும் புகழ் பெற்றவர்கள்லாம். இளையராஜாக்கு நேம் வந்துருச்சு, ரஜினி செமையா நடிக்கிறாருங்கிற நேம்லாம் வந்துருச்சு. இருந்தாலும் இன்னைக்கு இருக்க ரஜினி வேற இல்லையா? 80களின் தொடக்கத்துல ரஜினிக்கு ஒரு எமர்ஜ் வந்துச்சு இல்லையா? 85க்கு பிறகு வேற லெவல் இல்லையா? 90களுக்கு அப்புறம் அவர் அடிச்சுக்க ஆளே இல்லைங்கிற மாதிரி ஆயிருச்சு. இன்னைக்கு வரையும் அந்த நிலை தொடருது. ஸோ இந்த நிலையில் 75 74 வயது இருக்கும்னு நினைக்கிறேன் ரெண்டு பேருக்கும். ilayaraja சாரு இவங்க ரெண்டு பேருமே சினி ஃபீல்டுக்கு வந்து 50 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த நிலையில ரெண்டு பேருமே வயசுல அப்ப நம்ம எப்படிலாம் ஜாலியா இருந்தோம் அப்படின்னு ஒரு பொது மேடையில வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இது கொஞ்சம் விமர்சனமா ஆயிருக்கு. ஏங்க இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இதெல்லாம் வெளியே சொல்லலாமாங்க? ஏங்க ரஜினி வந்து இளையராஜாவை ஏங்க இப்படி பண்ணாரு அப்படின்னு சில பேர் செல்லமா கோச்சுக்கிறாங்க. இதை சொல்லியிருக்க கூடாதுங்க, ஒரு பாராட்டு விழால சாராயம் குடிச்சோம், பீர் அடிச்சோம், இப்படி பேசலாமா அப்படிங்கிற கோபங்களும் வருது. நம்ம எல்லா கருத்துக்களையும் உள்வாங்கிக்குவோம். நான் இதை எப்படி பார்க்கிறேன்னா, முதல் rajinikanth அவர்கள் இளையராஜாவை சாமின்னு தான் கூடுவார். சாமி என்ன சாமி எப்படி இருக்கீங்க அப்படி அப்படிதான் பேசிட்டு, ilayaraja அவர்கள் தான் ரஜினி என்கிட்ட போன்ல இதையெல்லாம் சொல்லவா அப்படின்னு கேட்டாருன்னு சொன்னது ilayaraja தான். ரஜினி அப்படி பேசல. ரஜினி அப்படி பேசல. ரஜினி என்ன சொன்னாரு? பாவலர் இவரு ராஜாதி ராஜா படம் பாவலர் கிரியேஷனுக்கு பண்ணேன், அந்த படம் கதையை கேட்டா ஓடுற மாதிரி தெரியல, அந்த பாஸ்கரன் அவரை கேட்டா ரொம்ப ஜாலியா, ரஜினி இன்னைக்கு ஊட்டியில மழை பெய்யுற மாதிரி இருக்கு, நாளைக்கு ரெஸ்ட் எடுத்துக்குமா, நல்லா சாப்பிட்டு ஜாலியா அப்படி மாதிரி. அந்த என்னடா ஷூட்டிங்கே ரொம்ப ஒரு ரொம்ப ரொம்ப அசட்டையா நடத்துறாங்க, சட்டை பண்ணலன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி ரொம்ப அசட்டையா நடத்துறாங்க, ஓடுமா ஓடாதா, சரி டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் சொல்லி நம்மளே காசு கொடுத்து சும்மா காசுக்கு ஓட வைப்போம் அப்படின்னு 89 90 காலகட்டங்கள்ல ரஜினி பேசுனதெல்லாம் சொல்லியாரு. அப்படி சொல்லிட்டு ilayaraja வந்து ஒரு தீர்க்கதரிசி, இந்த படம் சில்வர் ஜூப்ளி அடிக்கும்னு சொன்னாரு, அதே மாதிரி அடிச்சிச்சு, இல்லைன்னா ஹார்மோனிய பெட்டியை தொடமாட்டேன்னு இளையராஜாவை வழக்கம் போல ஒரு மிகப்பெரிய மனிதர், ஒரு தீர்க்கதரிசின்னு ஒரு தூக்கி வைத்து பேசுகின்ற மனநிலையில தான் ரஜினி பேசினார். ரஜினியோட ஸ்பீச்சில் ராஜாதி ராஜா படம் எல்லாருக்கும் ஹிட்டு நல்லா தெரியும். அது அது ரஜினி சொன்னது கரெக்டு தான். கதை அதுல ஒண்ணுமே கிடையாது. பழைய எம்ஜிஆர் படம், அப்பாவை கொன்றது, சொத்துக்காக கொன்றுவாங்க, அதை போய் மகன் தட்டி கேட்கறதுலாம் பழைய கதை. ராஜாதி ராஜாவுக்கு முன்னாடியே இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் நிறைய கதை வந்துருச்சு. ரஜினியே அதுக்கு முன்னாடி நிறைய கதைகள் 80கள் நடுவுல இந்த பழி வாங்குறது, அப்பா கொண்டா பழி வாங்குறது, இது மாதிரி நிறைய நடிச்சிட்டாரு. பழி வாங்குற கதையா தானே இருக்கும் அந்த 80களின் தொடக்கத்துல. இருந்தாலுமே அந்த படம் ஓடுனது காரணம் எனக்கு தெரிஞ்சு rajinikanth ilayarajaங்கிற ரெண்டு பேர் தான். ரஜினி ரொம்ப அழகா இருப்பார், ஹேர் ஸ்டைல் இதெல்லாம் பயங்கரமா இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் இந்த மலையாள கரையோரம் கவிபாடும் குருவிங்களெல்லாம் அந்த ஹேர் ஸ்டைலை இப்படி இப்படி பண்ணுவாப்புல, மண்மணக்குதம்மா அப்படிங்கிறப்பெல்லாம் செம அழகா இருப்பாப்புல ரஜினி. ஸோ ரஜினியோடைய அழகுக்கும் ஸ்டைலுக்கும் ரஜினிங்கிற ப்ரெசன்ஸ்க்கும் அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சு. அந்த மாதிரி தான் இளையராஜாவை புகழ்ந்து பேசினாரு ரஜினி. அப்ப ilayaraja தான் ரஜினி என்கிட்ட போன்ல சொன்னாரு. என்ன சொன்னாரு? சுவாமி, நம்ம வயசுல இருக்கும்போது நீங்க கிராப்லாம் போட்டிருப்பீங்க, அப்போ மகேந்திரன் சார் ரூம்ல நீங்களும் நானும் மகேந்திரன் சாரு நம்ம 3 பேரும் சேர்ந்து அப்போ ஒரு அரை பாட்டில் பீர் அடிச்சிங்க, நாங்கள் அடிச்சுக்கிட்டு இருந்து உங்களை பார்த்து சாமி அப்படின்னு கேட்டோம், நீங்க அப்படின்னு சொன்னீங்க. அப்புறம் அந்த அரை பாட்டில் பீர் அடிச்சுட்டு நைட்டு ஃபுல்லா தூங்காம நீங்க பண்ண கூத்து அலப்பற எப்பப்பா அப்படின்னு போன்ல சொல்லியிருக்காரு. நம்ம கிட்ட ரஜினி சொல்லல, நல்லா கவனிச்சு பாருங்க. பொதுமக்கள்கிட்ட அதை வெளிப்படுத்தல. பர்சனலா நான் சாமி 50 வருஷத்துக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணோம் சொல்லவா அப்படின்னு ஜாலியா கேட்டிருக்காரு. உடனே ilayaraja சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்ட்டு ilayaraja தான் அதை வந்து வெளிப்படுத்தினது. நான் தண்ணி அடிப்பேன், நான் பீர் குடிப்பேன் அப்படின்னு சொன்னது அவரு. அதற்கு பிறகு ரஜினி இவ்வளவு தூரம் இளையராஜாவே இவ்வளவு ஜாலி மூட்ல சொல்ல விரும்பும் போது, அவரே தன்னை ஒரு எளிய மனிதனாக காட்டிக்கொள்ள விரும்பும் போது, இன்னி என்ன பெரிய இது லைஃப்ல வா, வயசுல என்ஜாய் பண்றதை திருப்பி ஒரு தடவை வாழ்க்கையில ஜெயிச்சதுக்கு அப்புறம் சொல்லி காமிக்கிறத விட சுகம் என்ன இருக்கு? ஆமாங்க, 27 28 வயசுல நாங்க ஜாலியா இருந்தோங்கிறத 75 வயசுல ஒரு மேடையில ஒரு பாராட்டு விழால தன்னைய உலகமே அங்கீகரித்து கொண்டாடி கொண்டிருக்கிற வேளையில் சும்மா ஜாலியா நாங்களும் சாதாரண மனிதர்கள் தான்ப்பா, ஜாலியா தான்ப்பா இருந்தோம்னு சொல்றதுல என்ன விஷயம்னு ரஜினி நினைச்சிட்டார். ரஜினி பலமுறை தான் மது பழக்கத்துக்கு அடிமையானவனே பலமுறை சொல்லியிருக்காரு. பயங்கரமா மது பழக்கம் எனக்கு உண்டு, சிகரெட்டு குடிச்சுக்கிட்டே இருப்பேன், சிகரெட்டு தண்ணி சிக்கன் மட்டன் கலந்து அடிச்சதுதான் எனக்கு வந்து ஹார்ட்டு குடல் எல்லாம் பாதிக்கப்பட்டுருச்சு, தயவு செய்து அந்த பழக்கத்தை விட்டுருங்கன்னு பேட்ட படத்திலேயே சொன்னாரு. சந்திரமுகி படத்திலேயே பபுள்காம தூக்கி போட்டு பிடிச்சாரு, சிகரெட்டை தூக்கி பிடித்த கைகள் அதுக்கு முன்னாடி பபுள்காம தூக்கி போட்டு பிடிச்சாரு. ஸோ ரஜினி பலமுறை அவர் தன்னை வந்து என்னைக்குமே புனிதனா காட்டிக்கிட்டதே கிடையாது. ஒரு ஆன்மீகவாதியா காமிச்சுக்குவாரு, இமயமலைக்கு போவேன்னு சொல்லுவாரே ஒழிய நான் அப்பேற்பட்டவன் சொல்ல மாட்டார். நான் சாதாரண ஆளுங்க. தனிக்காட்டு ராஜால ஒரு பாட்டு உண்டு, நான் புரட்சி தலைவரும் அல்ல, நான் கலைஞர் டாக்டர் கலைஞரும் அல்ல, நான் ஒரு சாதாரண மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு பாடுவாப்புல. நான் தான்டா இப்ப தேவதாஸ்னு ஒரு பாட்டு உண்டு. அதுதான் தன்னை சொல்லிக்குவார், நான் பெரிய ஆள்லாம் இல்லைன்னு. அதனால எப்பவுமே தன்னை சுற்றி ஒரு பெரிய ஆளா தன்னை காமிச்சிட்டு நான் எப்பவுமே சாதாரண ஆள், என் கலை உலக அண்ணா கமலஹாசன் அப்படிதான் ரஜினி சொல்லுவார். பாலச்சந்தர் லெஜண்ட், எல்லாரையும் பாராட்டுவார். தனக்கு அப்புறம் ஃபீல்டுக்கு வந்த நடிகர்களை கூட நல்லா நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாராட்டக்கூடிய மனநிலை உடையவர் rajinikanth. அதனால rajinikanth இளையராஜாவை மேடையில் அசிங்கப்படுத்திட்டாருங்க மாதிரி சில பேர் பேசுறாங்க. எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. நான் எப்படி பாக்குறேன், ilayaraja சொன்னதை இவர் கூட சேர்ந்து கொஞ்சம் ஜாலியாக அதை கூத்தடிச்சு விட்டார். ஏன்னா அந்த மேடையை ஒரு என்ஜாய் பண்ணுவோம்னு நினைக்கிறாரு ilayaraja. தனக்கான மேடை, தன்னை எல்லாரும் கொண்டாடுறீங்க, அப்ப ரஜினி கமல் எங்களுக்குள்ள நெருக்கிறதெல்லாம் சொல்லும் போது சொல்றாரு, அவ்வளவுதான். ஆனா என்ன, ரஜினி இந்த வார்த்தையை சொல்லாமான்னு சில பேர் கேட்கிறாங்க. அப்ப சாமி என்ன பண்ணுவாருன்னா, குடிச்சிட்டு ஒரே உள்ள பொண்ணுங்களை பத்தி தான் பேசுவாரு. இந்த ஹீரோயின்ஸ் அவங்களுக்குள்ள அந்த வரும்ல வதந்திகள், அதுல அவ்வளோ இன்ட்ரெஸ்டா கேட்பாரு. சாமி மனசு ஃபுல்லா லவ், லவ்வோ லவ், அதுதான் பாட்டா மாறி இருக்கு அப்படின்ட்டு வந்துட்டாரு. ஸோ ஒரு ரொமான்டிக்கான ஆளு, ஒரு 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 அழகில் சிந்தனை உடையவன், ஒரு பெண்ணை நேசிக்கிறவன் தான் உலகத்தில் கவிதைகளை படைக்க முடியும். அது ஆணோ பெண்ணோ யாரா இருந்தாலும் சக பாலினத்தவரை எதிர்பாலினத்தவரை நேசிக்க முடியும். அதைத்தான் இளைய ரஜினி சொல்லிட்டு போனாரு. சாமி சாதாரண ஆள் இல்லை, நீங்க எல்லாம் ஒரு சாமியார் மாதிரி பாக்குறீங்க, லவ் அவ்வளோ ரொமான்டிக்கான ஆளு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டார். ஸோ இதை வந்து அவர் அந்த காலத்துல வந்து அந்த புரணி இது அந்த வதந்தி கேட்பாங்க, பொண்ணுங்களை பத்தி காட்சி கேட்பாரு, ஹீரோயின்ஸை பத்தி அப்படின்னது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா சொல்லிட்டார். எப்பவுமே ஒரு ஒரு மகிழ்ச்சி மிகுதி, களிப்பு மிகுதியில வந்து ஒரு கூட்டம் எல்லாம் சேர்ந்து இது பண்ணும்போது அப்படியே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு 2-3 போயிட்டுங்கிற மாதிரி சொன்னாரு. ilayaraja அதெல்லாம் இல்லை இல்லைங்கிறாரு. ஐயோ சும்மா எக்ஸ்ட்ரா ஐடியா கோர்த்து விட்டு போயிட்டாரு. இது ஒரு 70% உண்மையா இருக்கலாம், 30% பொய்யா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் ஒரு மனிதன், கலைஞன், படைப்பாளி, நடிகன், அரசியல்வாதி, தத்துவவாதி, என்ன வேணாலும் இருக்கட்டும், தன்னை என்றும் சமூகத்துடன் இணக்கமானவனாக, நானும் உங்களை மாதிரி தான், நான் ரொம்ப சராசரி தான், நான் ஒரு சாதாரண மனிதன் தான் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் இருக்குல்ல, இதை பதிவது, இதை வெளிப்படுத்திக் கொள்வதுக்கு தான் உண்மையான எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக அரசியல். நான் உன்னை விட மாறி கிடையாதுன்னு சொல்வது ஆன்மீகம் கிடையாது. நம்ம எல்லாரும் ஒண்ணுதான், ஏப்பா என்னப்பா எல்லாருக்கும் இருக்கிற ஆசை தானப்பா இப்படிங்கிற மாதிரி எவன் ஒருவன் தன்னை பக்குவப்படுத்திக் கொள்கிறானோ அது பெரிய விஷயம். இளையராஜாட்ட அந்த பக்குவம் வந்திருக்கதா நான் பாக்குறேன். எனக்கு ilayaraja பத்திரிகையாளர்களை நெருங்கக்கூடாது, ஏய் நீ யாரு என்கிட்ட கேள்வி கேட்கறது, இளையராஜாவையே கேள்வி கேட்கிறியா, ilayaraja யாரு தெரியுமா, இந்த பிம்பங்களை விட அப்பா அரைப்பாட்டில் பீர் அடிச்சாருப்பா ilayaraja, குடிச்சிட்டா நீ நைட்டு ஃபுல்லாக ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு மகேந்திரன்ட்டையும் ரஜினிட்டையும் பேசிட்டு இருந்தாருப்பா. ஏன் இந்த இளையராஜாட்ட என்ன தப்பு? இயல்பான ஒரு இளையராஜாவும் மனிதர் தானே. இளையராஜாவை சாமி, ஒரு ஒரு கடவுள், அவர் ரமண மகரிஷியின் அவதாரம் இப்படியெல்லாம் சொல்லி அவர்கிட்டயே வா, அவரை பார்த்துட்டு செத்து போயிடணும், இப்படியான பிம்பங்களை இளையராஜாவுக்கு வைப்பதை விட, அவரை சுத்தி ஒரு ஒளிவட்டத்தை வைக்கிறதை விட, அவர் பிறப்பா அவதாரமாகிற அளவுக்கு அவருக்கு ரசிக மனநிலை இருப்பதை விட, ilayaraja சொன்னார் பாரு அரைப்பாட்டில் பீரு, எனக்கு தெரிஞ்சு அது அந்த பிம்பம் உடைவது நல்லதுங்கிறேன். பீர் குடிக்கிறது நல்லது நான் சொல்லலை.
Jeeva cinema வந்து பீர் குடிப்பது நல்லது, பீர் குடித்தால் ilayaraja ஆகலாம், இப்படி சொல்லலை. இப்படி ஏதாவது ரேண்டமா புரிஞ்சுக்கிட்டு ஓட்டக்கூடாது, கலாய்க்க கூடாது. நான் அந்த அர்த்தத்துல சொல்லலை. யாரையும் பெரிய பிம்பங்கள் கிடையாது. இன்னைக்கு நம்ம பார்த்து வியக்கிற சாதித்த எல்லா மனிதர்களும் நம்மை போன்றவர் இருந்திருக்கிறாங்க, இயல்பா இருந்திருக்கிறாங்க. ஜாலியா பேசுறது, அரட்டை அடிக்கிறது, மனிதர் வாழ்க்கைங்கிறதே அனுபவம் தானேங்க. எத்தனை வருஷம் எத்தனை பேரோட பேசியிருக்கீங்க, எத்தனை நண்பர்களோட பழகிருக்கீங்க, எத்தனை பேருக்கு உதவி செஞ்சிருக்கீங்க, எத்தனை பேரோட ஒரே தட்டுல சாப்பிட்டுருக்கீங்க, எத்தனை கிண்டலு, கேலி, ஜாலி, கலாய், இதெல்லாம் தாங்க வாழ்க்கை, இதெல்லாம் தான் லைஃப். 75 வயசு ஆயிடுச்சு, என்னை சுத்தி யாரும் வராதீங்க, நான் ஒரு பெரிய மனுஷன், பெரிய மனுஷன், எனக்கு கூட யாரும் வராதீங்க. கொரோனா காலத்துல அந்த இது போட்ட மாதிரி, தனிமை சிறை போட்ட மாதிரி இருக்கிறது வாழ்க்கை கிடையாது. எல்லா மனிதர்களோடையும் ஜாலியா நின்று நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன் ஜாலியா பேசுறதுங்கிறது தவறு கிடையாது. அவர்கள் பணக்காரர்களாகிவிட்டார்கள், சமூகத்தில் புகழ் பெற்றவர்களாகிவிட்டார்கள், இப்போ அரசியல்வாதி, இதனால தன்னுடைய பழைய நினைவுகளை கூறாமல் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, மறைச்சு வாழ வேண்டியதில்லை, திறந்த புத்தகமாகவே இருக்கலாம். இப்போ அவர் சொன்னதுனால இளையராஜாவோட இமேஜ் குறைஞ்சு போகாது, புகழ் குறைஞ்சு போகாது. ilayaraja பற்றிய எனக்கெல்லாம் ilayaraja மேல இப்போ எனக்கு கூடுதல் மரியாதை வருது. தன்னை கடவுளாக அவருக்கு ஒரு பிம்பம் உருவாகுதை விட நானும் ரஜினி சேர்ந்து ஆம்பா ஒரு அரை பாட்டில் பீர் அடிச்சோம் அப்படின்னு அவர் வெளிப்படையா சொன்னது மேல எனக்கு இப்பதான் இளையராஜாவை எனக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலா பிடிக்குது. இப்படி இயல்பா இருக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை அப்படிதான் பாக்குறேன். இல்லை ரஜினி வந்து அவரை ஒன்றும் அசிங்கப்படுத்திட்டாரு, அவமானப்படுத்திட்டாரு, காலி பண்ணிட்டாருங்கிறாங்க. அப்படி அவர் பண்ண மாதிரி நான் பார்க்கல. ilayaraja தான் பேசினாரு, இவர் கூட கொஞ்சம் எடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் ஜாலி பண்ணுவோம். இளையராஜாவே இவ்வளவு ஓப்பனா பேசும்போது அப்ப கூடுதலா கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குல்ல, கூடுதலா கொஞ்சம் விட்டு இல்லை, உண்மையே கூட. ஏன்னா இளையராஜாவை பக்கத்துல நிறுத்திக்கிட்டு இவர் பேச வரும்போது நன்றிங்கிறாரு ilayaraja. ilayaraja உள்ளுக்குள்ள விரும்புறாரு அந்த குறும்புத்தனத்தை, கிண்டல் தனத்தை, நம்ம செஞ்ச ஜாலியை இன்னும் பேசணும்னு ஆசைப்படுறாரு. அது நானே பேசுறத விட ரஜினி பேசினா நல்லதுங்கிறனாலதான் நன்றி அப்படிங்கிறாரு. ஸோ அது அவங்களுக்குள்ள நடந்த ஒரு ஜாலியான ஒரு களிப்பு மிகு தருணங்கள், உற்சாகமான தருணங்கள். அதை இளையராஜாவும் ரஜினியும் மாறி மாறி ஷேர் பண்ணிக்கிட்டது, பகிர்ந்துக்கிட்டதை வந்து நான் வந்து ரொம்ப இயல்பான விஷயமாவும் ஒரு நல்ல விஷயம்தான். யாரையும் நீங்கள் தலையில தூக்கி வைக்க வேணாம், எல்லாரும் இயல்பான ஆட்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயமா தான் பார்க்குறேன். அதனால ரஜினி இளையராஜாவை அவமானப்படுத்தலை. பீர் பாட்டில் அப்படிங்கிறது பிம்பங்களை உடைத்த புரட்சியாக தான் இதை நான் பார்க்குறேன். நம்ம மதுக்கு ஆதரவானவர்கள் கிடையாது, மது அருந்தக்கூடாது, ஒரு காலத்துலேயும் அருந்தக்கூடாது அப்படிங்கிறது தான் இது. ஆனால் இந்த இடத்துல இந்த சென்ஸை வந்து இளையராஜாங்கிற ஒரு மகிழ்ச்சியான மனிதர், ஒரு இயல்பான மனிதர், ஒரு படைப்பாளி, ஒரு கடவுளா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. தன்னை சுற்றி ஒரு தனிமை சிறையோ பிம்பத்தையோ ஒளிவட்டையோ வச்சுக்கணும் அவசியம் இல்லை. எல்லாரோடையும் சேர்ந்து கலாய்க்கலாம், ஜாலியாக கிண்டல் அடிக்கலாம், எல்லாருக்கும் உள்ள மாதிரியான ஆசைகளோடு அவர் பேசலாம். அப்படி இருப்பவர் தான் படைப்பாளியா இருக்க முடியும். சமூகத்தோட எந்த அளவுக்கு நெருங்கிக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்க தான் படைப்பாளியாகவும் நல்ல மனிதர்களுக்கு தரவங்களாகவும் இருக்க முடியும். அதான் இளையராஜனோட இசையில தெரியுது. கிராமம், மக்கள், மண், பாசம், காதல், பாட்டாலே புத்தி சொன்னா அதுல ஃபுல்லா ilayaraja சொல்லியிருப்பாரு எதெல்லாம் எனக்கு இருந்துச்சுன்னு. அதனால அந்த தாய்ப்பாசல இருந்து எல்லாமே மனிதர்களுடன் பழக பழக தான் இசை, படைப்பு, நடிப்பு எல்லாமே வரும். அந்த விதத்தில் ரஜினி ilayaraja உரையாடல்ங்கிறது ஒரு சுவாரஸ்யமான விஷயமாக தான் நான் பார்க்குறேன் ஒழிய அது யாரையும் யாரையும் ஒரு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தினாதான் நான் பார்க்கல. இது என்னுடைய உணர்வு, என்னுடைய புரிதல், என்னுடைய பார்வை. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க பின்னோட்டங்களை சொல்லுங்க. இது போன்ற சினிமாவை பற்றிய வித்தியாசமான பார்வைகள், அணுகுமுறைகள், இந்த மாதிரி பல்வேறு விதமான சமூகத்தை தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சினிமா நடிகருடைய பேச்சுக்கள் குறித்து தொடர்ச்சியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.